Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த அரிசியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறதும் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அரிசி சாப்பிட்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் அதிகம் நார்ச்சத்துக்கள் உள்ளது. இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய நார்ச்சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. மிக விரைவில் செரிமானம் அடைய உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே செரிமானம் அடையிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இதில் கொழுப்பு சோடியம் குறைவாக உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பும் சோடியமும் ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்குது. உடல் பருமன் மற்றும் உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட உடல் பருமனையும் உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் வைட்டமின் டி, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இந்த அரிசியில் பார்த்திங்கன்னா வைட்டமின் டி, பொட்டாசியம், மெக்னீசியம், அத்தியாவசிய வைட்டமின்கள், தாதுக்களும் நிறைஞ்சிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இதை சாப்பிடுவதால் நீரிழிவு, உடல் பருமன், புற்றுநோய் போன்ற நாள்பட்ட நோய்கள் உருவாகும் அபாயத்தை குறைக்கலாம். இந்த அரிசியை வந்து நம்ம சாப்பிட்றனால நீரிழிவு, உடல் பருமன், புற்றுநோய், அப்புறம் வந்து நாட்பட்டு ரொம்ப நாளாக தீராத இருக்கிற நோய்களோட அபாயத்தெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தினமும் ஒரு வேளையாவது அரிசி உணவு இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உள்ளது. நம்ம டெய்லியுமே ஒரு வேளையாவது அரிசியில் வந்து சாதம் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. இந்த அரிசி கனிம மற்றும் ஊட்டச்சத்து கலவையை ஓரளவு நீர்த்து போக்க செய்கிறது. இது பார்த்தீங்கன்னா கனிம ஊட்டச்சத்து கலவை வந்து ஓரளவுக்கு நீர்த்து போக செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை பொங்கல், அரிசி உப்புமா, இட்லி, தோசை, மதிய சாப்பாடு, கலவை சாதம் வகைகள், கொழுக்கட்டை போன்றவற்றிற்கு இதை நாம் அந்த அரிசியை நாம் பயன்படுத்திக்கிறோம். இதை வந்து நம்ம எதுக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம்? சர்க்கரை பொங்கல், அரிசி உப்புமா, இட்லி, தோசை, மதிய சாப்பாடு, கலவை சாதம் வகைகள், கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய விதமான டிஷ்ஷஸ் செய்கிறதுக்குலாம் நம்ம வந்து அரிசியை தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னா அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அதை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துகிறோம். ஆற்றலை வழங்க உதவுகிறது. நமக்கு வந்து ஆற்றலை வழங்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் பருமனை தடுக்க உதவுகிறது. நம்மளோட உடல் பருமனை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மூட்டு வலி பிரச்சனைகள், மூட்டு வீக்கம், எலும்புகள் வீக்கம் போன்றவற்றிற்கு சிறந்த தீர்வாகவும் இருக்கிறது. இந்த மூட்டு வலி பிரச்சனை, மூட்டு வீக்கம், எலும்புகள் வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண் புரை நோய்கள், கண் வீக்கம் என்ற கண்களில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு தீர்வாக உள்ளது. இது பார்த்திங்கன்னா கண் புரை நோய்கள், கண் வீக்கம் இந்த மாதிரி கண்ணில் ஏற்படுற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வாக வந்து இது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மேலும் இது உடல் சூட்டினை குறைத்து உடல் குளிர்ச்சியை வைத்துக்கொள்ள உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சாப்பிட்றனால நம்மளோட உடல் சூட்டை வந்து குறைச்சி உடலை வந்து ரொம்பவுமே குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அரிசியில் இயற்கையாகவே ஆக்சிஜனேற்ற பண்புகள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே ஆக்சிஜனேற்ற பண்பு வந்து நிறைஞ்சிருக்கு. நமக்கு வந்து ரொம்பவுமே அது முக்கியமானது. அதனால இந்த அரிசியை சாப்பிட்றனால அதில் இருக்க ஆக்சிஜனேற்ற பண்பு வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்குது. மேலும் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம் போன்ற சத்துக்கள் உள்ளதால் உடலுக்கு அத்தனை நன்மையும் தருகிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம் இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் அதில் இருக்கனால நம்ம உடலுக்கு தேவையான அத்தனை நன்மைகளும் வந்து இந்த அரிசியிலேருந்து நமக்கு கிடைக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்க்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.